நம்முடைய யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் நமது அன்பு மாணவர்களுக்கும் புதிதாக அக்குபஞ்சர் மருத்துவத்தை கற்றுக்கொள்ள விரும்பும் நபர்களுக்கும் அர்ப்பணிப்பதற்காக இந்த பதிவுகளை நான் வெளியிட்டிருக்கிறேன். இன்றிலிருந்து தினந்தோறும் உங்களுக்கு அக்குபஞ்சர் கல்வியை தமிழ் வழியாக மிக அழகாக சொல்லித்தர இருக்கிறேன். நீங்கள் தினந்தோறும் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அக்குபஞ்சர் சம்பந்தப்பட்ட அரிய தகவல் கிடைக்கும். அதிலிருந்து உங்களுடைய அறிவாற்றலையும் திறனையும் வளர்த்து கொள்ளலாம். இதில் நான் வந்து எப்படி இந்த அக்குபஞ்சரில் சக்ஸஸ் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எனக்கு வந்து என்னுடைய கனவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு அலோபதி டாக்டர் ஆகணும், எம்பிபிஎஸ் படிக்கிறவங்க தான். அந்த வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்கல. அதனால என்ன பண்ணேன், நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு, எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சுட்டு, எம்பிஏ படிச்சுட்டு, இதெல்லாம் படிச்சதுக்கு பிறகு கூட எனக்கு அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சி. அப்போ கூட நான் அந்த அக்குபஞ்சரை வந்து நான் நம்பலை. ஏன் நம்பலைன்னு சொன்னால், ஒரு மெல்லிய ஊசியை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம நோயை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை தான் இருந்துச்சு. அதனால நான் அதிகமாக அதை நம்பலை. இருந்தாலும் கூட நான் ஏன் அக்குபஞ்சர் படிக்க போகணும்னு சொன்னால், அதை படிச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி நம்ம டாக்டர்னு போட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு பேராவலில் தான் நான் வந்து உண்மையிலேயே நான் அக்குபஞ்சர் படித்தேன். அதை படித்து முடிச்சுட்டு வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை முயற்சி பண்ணி பார்ப்போம், நம்ம படிச்சிருக்கும் ஒரு சிஸ்டத்தை அதை படித்து முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முத முதன்னு என்னுடைய அன்பு மகளுக்கு வந்துட்டு SP6ங்கிற புள்ளியில் வந்து நீல் பண்ணேன். அது நீல் பண்ணல பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து அவங்களுடைய தலைவலி, ரன்னிங் நோஸு, மற்ற இது எல்லா பிரச்சனையும் சரியான அப்புறம் எனக்கு ஒரு பேரார்வம் வந்துச்சு. சரி, இது ஏதோ விஷயம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைய நான் டெவலப் பண்ண ஆரம்பித்தேன். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த அக்குபஞ்சரை படித்து முடித்து பயிற்சி எடுத்துக்கிட்டு நான் வந்து ஒரு இலவச மருத்துவ முகாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேராவூரணிக்கு போயிட்டு அந்த லயன்ஸ் கிளப் மேனேஜரை பார்த்து, லயன்ஸ் கிளப் பிரசிடெண்ட்டை பார்த்துட்டு வந்தேன். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட் வந்து ரொம்ப மயக்கம் போட்டு ஹார்ட் ப்ராப்ளத்தினால இருந்தார். அப்போ வந்து அவங்க அந்த அங்கே இருந்த மக்கள்லாம் வந்து எனக்கு என்னுடைய காரை கேட்டாங்க. என் காரை கொடுங்க, இந்த பையனை வந்துட்டு கொண்ட மெடிக்கல் தஞ்சாவூர் மெடிக்கல் அட்மிட் பண்ணணும்னு கேட்டாங்க. நான் என்ன பண்ணேன், சரி நம்மளுக்கு தெரிஞ்ச வித்தை இருக்கு இல்லையா, நம்ம அக்குபஞ்சர் படித்தோம் இல்லையா, அதில் ஒரு அவசர காலத்தில் சிகிச்சை பெறதுக்கு ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட் இருக்கு. அந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை நான் ஏன் அழுத்தம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் அழுத்தம் கொடுத்து பார்த்தேன். அழுத்தம் கொடுத்த உடனே அடுத்த ஒரு 10 செகண்ட்ல அவனுடைய ஜஸ்ட் பெயின் கிளியர் ஆயிடுச்சு. எல்லாமே சரியாக எந்திரிச்சு உட்கார ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து நான் என்ன பண்ண சொன்னால், எனக்கு தெரிஞ்ச அன்னைக்கு இருந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ்லாம் போட்டு ஒரு 15 நிமிஷத்துல it was very very normal. ஆனால் எனக்கு ஒரு பயங்கரமான ஆச்சரியம் இருக்குது, என்னடா அது இவ்வளவு நல்லா ஒர்க் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் அந்த கலையை வந்து நிறைய பேருக்கு நம்ம மாணவர்களுக்கு உருவாக்கியிருக்கிறோம். இன்னும் பொதுமக்களும் இந்த கலையை தெரிஞ்சுக்கிறதுக்காக, இந்த கலை அழியக்கூடாது என்பதற்காக நான் டெய்லி அழகிய தமிழில் உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்க இருக்க இருக்கிறேன். நீங்கள் வந்து அதை பார்த்து பயன்பெறுங்கள். அந்த எந்த புள்ளியில் நான் நீடில், அதாவது அக்குப்ரெஷர் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டுறேன். அதை வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்களும் ஒரு அவசர காலத்தில் heart attack, cardiac arrest, epilepsy, அதாவது காக்கா வலிப்பு, பிட்ஸு, அது மாதிரியான நேரங்களில் உங்களுக்கு வந்து அது உதவி புரியும். எந்த ஒரு அவசர காலத்தில் இருந்தாலும் அது உங்களுக்கு அந்த புள்ளி உங்களுக்கு உதவி புரியும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தினந்தோறும் நிறைய அரிய தகவல்களை பார்ப்போம். பாயிண்ட் K1 கிட்னியுடைய முதல் புள்ளி. ஸோ இந்த புள்ளி எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் அழகாக படம் வரைஞ்சு காட்டுறேன். ஸோ இதை பாருங்க. ஸோ இதில் வந்து இந்த ரெண்டாவது விரலுக்கும் மூணாவதுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கோடு வரும். ஸோ இதில் இது ரெண்டாவது விரல், மூணாவது விரல், இந்த லெங்க்த்தை வந்து மூன்று பாகங்களாக பிரிச்சுக்கிறணும். அதாவது ஒரு பாகம், ரெண்டு பாகம். இந்த ஒன்றாவது பாகம் தொடுது இல்லையா, அதுக்கும் இந்த விரலுக்கு இடையில இருக்கிறதான் இந்த K1 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை நீங்கள் தூண்டுவதனால heart attack, cardiac arrest, epilepsy, அதிர்ச்சி, மயக்கம், பிட்ஸு, சாதாரண வலிப்பு, எந்த வலிப்பாக இருந்தாலும் உடனே சரியாயிருவாங்க. இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து உள்ளங்கால் வெள்ளை வர்மம் கூட வர்மத்தில் சொல்லுவோம். அதனால கூர்மையற்ற பேனா கையில் இருந்தாலே போதும், ஒரு உயிரை காப்பாற்றிடலாம். பாதத்தை வந்து இப்படி நீங்கள் பண்ணையில் பார்த்தீங்கன்னா சார், இந்த ரெண்டாவது வரலுக்கும் மூணாவது வரலுக்கும் ஒரு கோடு வரும். ஸோ இந்த கோடில் இந்த இடத்துல இருக்க அந்த புள்ளி. ஸோ இப்போ இது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாகம், ரெண்டு பாகம், மூணு பாகம். இந்த மொத பாகமும் இதுவும் சந்திக்கின்றன தான் இந்த K1 அப்படிங்கிற பாயிண்ட். இது வர்மக்கலையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா உள்ளங்கால் வெள்ளை வரும்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நல்ல அழுத்தம் கொடுக்கறதுனால தான் இந்த ஹார்ட் அட்டாக், அதிர்ச்சி, மயக்கம், எந்த ஒரு அவசர காலத்திலும் உதவுகிற புள்ளி இந்த புள்ளி தான். ஜஸ்ட் இப்படி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு 10 முறை பண்ணால் அதுக்குள்ளே அவங்க அந்த அதிர்ச்சியிலேருந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துருவாங்க. ஓகே.